அனைவருக்கும் இந்த அருமையான மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது கலை சொந்தங்கள் சார்பாக, அதாவது கரகாட்ட கலையும் மற்றும் மகுடக்கலை கிராமிய கலைஞர்களாகிய எங்களது பங்களிப்பாக இந்த அருமையான தருணத்தில் அனைவருக்கும் எங்களது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே எங்கள் ஜோதி அம்மாவுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு உண்மையில் இன்னைக்கு தான் தெரியுது. உண்மையாகவே அது ஐயா, அவங்க பேர் என்ன பேர்? தீன் ஐயா அவர்கள் சொல்ல கேட்க ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது, ரொம்ப துயரமாகவும் இருக்குது. இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக இந்த வரலாறை மிக சிறப்பாக அமைச்சு தருவாங்கங்கிறத ரொம்ப ஆழமான நம்பிக்கை மனசில் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, ரொம்ப சந்தோஷம். பரியேறும் பெருமாள் என்ற திரைப்படத்தில் எங்கும் புகழ் துவங்க என்ற வரிகளை என்னை பாட வைத்து எங்கெங்கும் புகழ வைத்ததால் தான் இன்று கல்லூர் மாரியப்பனுக்கு இந்த மேடையில் ஒரு சீட்டு இல்லைன்னா உண்மையாகவே நினச்சி பார்க்க முடியாது. அப்படி ஒரு படைப்பை அவர் படைத்ததாகவும் படைத்ததற்காகவும் எனக்கு இந்த அரிய பெரிய வாய்ப்பினை அள்ளி தந்ததற்காகவும் எனது சார்பாகவும் என் கலை சொந்தங்கள் அனைவருடைய சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நம்ம பாடல். எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. ஓ எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாக கூட இருந்தாய், பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாக கூட இருந்தாய், பட்டம் பெறமலே ஞான தங்கமே பாதியில பறந்துட்டு ஏ ரத்தினமே கண்ணம்மா.
கைய பிடித்து கொண்டு கதை கதையாய் தினம் உரைத்தாய், கைய பிடித்து கொண்டு கதை கதையாய் தினம் உரைத்தாய். கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கமே, கண்ணீர் கடலில் கலந்துட்டு ஏ ரத்தினமே கண்ணம்மா. கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கமே, கண்ணீர் கடலில் கலந்துட்டு ஏ ரத்தினமே கண்ணம்மா. கொலுசு ஜினிக்கி காட்டி சலக்கு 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 கொலுசு ஜினிக்கி காட்டி குழந்தையாக என அழைத்தாய், கொலுசு ஜினிக்கி காட்டி குழந்தையாக என அழைத்தாய். உன்மடி சேரும் முன்னே ஞான தங்கமே, மாயமாக மறைஞ்சிட்டு ஏ ரத்தினமே கண்ணம்மா. சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரே நின்னு, சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரே நின்னு சொல்லிப்புட்டு போனியடி ஞான தங்கமே, போனவள வர காணுமே ரத்தினமே கண்ணம்மா. சொல்லிப்புட்டு போனியடி ஞான தங்கமே, போனவள வர காணுமே ரத்தினமே கண்ணம்மா. சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரே நின்னு, சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரே நின்னு சொல்லிப்புட்டு போனியடி ஞான தங்கமே, போனவள வர காணுமே ரத்தினமே கண்ணம்மா. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்ன நன்னே தான நன்னே தன தன்னானே தான நன தன நானே தன்ன நன்னே தன்னானா தன்ன நானே தானே தன்ன நானே தன்ன நானே தானே தன்ன நானே. போடியா போடியா புளியங்குளத்து மாரி செல்வராஜா கொக்கா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மற்ற நேரம் நேரமே போகாது. உட்காருங்க, நீங்கள் உட்காந்துருங்க. அதனால தான் போய்கிட்டே இருக்குது. அடுத்ததாக நம்ம அன்புக்கினிய கரகாட்ட கலைஞர், கனியான்கூத்து கலைஞர் தங்கராஜ் அவர்கள், பெரும் வெள்ளம் மழை வந்தபோது அவர்களுடைய அந்த வாசிக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் வந்து அது ஏற்கனவே அந்த நேரத்தில் எல்லாரும் சிரமப்பட்டோம். அதெல்லாம் வம்பா போய் அந்த குடும்பமெல்லாம் பறிவைத்தது. அப்போது நம்மளுடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் முடிவு செய்து எல்லா கலைஞர்களையும் பாராட்ட வேண்டும் என்ற முறையில் அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு 1.5 லட்சம் பெருமான மளிகை ஜாமான்கள் பொருட்களை வழங்கிய நம் அமைப்பு என்பது பெருமிதத்தோடு அன்றைக்கு அவர்களை அழைத்து கூப்பிடும்போது காசியின் தமிழ்ச்சங்கம் அந்த நிகழ்ச்சிக்கு அவங்க போயிட்டாங்க. இங்கேருந்து இந்திய அரசு அறிவித்து அவங்க அங்கே போய் அந்த நிகழ்ச்சி நடத்துக்கு போயிட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான கலைஞர் அவர்கள், அவர்களை பாராட்டுவதில் நம்மளுடைய த.மு.எ.க.ச பெருமிதம் கொள்கிறது என்ற முறையில் தங்கராஜ் அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.